அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
என்னோட ஆணிவேர் tamil மண்ணுதான் அல்லு அர்ஜுன் பேச்சு. தான் எவ்வளவு சாதித்தாலும் அதை தனது ஆணிவேராக tamil மண்ணுக்கு சமர்ப்பிப்பதாக அல்லு அர்ஜுன் தெரிவித்துள்ளார். புஷ்பா டூ பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் பேசிய அவர், சென்னையில்தான் தனது தொழிலை தொடங்கியதாகவும் தனது முதல் இருபது வருட வாழ்க்கையை சென்னையில்தான் வாழ்ந்ததாகவும் கூறியுள்ளார் அவர். எத்தனை வெளிநாடுகள் சென்றாலும் சென்னை வரும் உணர்வே வேறுதான் எனவும் உணர்ச்சி பொங்க பேசியுள்ளார் அவர். ஆயிரம் இருந்தாலும் சீமான் என் கணவர் விஜயலட்சுமி அதிரடி. சீமானை அடித்து துவைப்பதையே முழு நேரமாக வைத்துள்ள நடிகை விஜயலட்சுமி திடீரென அவருக்கு ஆதரவாக பேசியுள்ளார். என்னதான் சீமானும் நானும் அடித்து கொண்டாலும் அவர் என் கணவர், நான் அவரது முதல் மனைவி. அவரை மிரட்டி பணம் பறிக்க வேண்டிய கேவலமான சூழ்நிலையில் நான் கிடையாது. இப்போ நான் கேட்டாலும் சீமான் எனக்கு உதவி பண்ணுவாரு என லேட்டஸ்ட் வீடியோவில் விஜயலட்சுமி அதிரடியாக பேசியுள்ளார். சுயசரிதை எழுதுகிறார் ரஜினிகாந்த். வேட்டையன் படத்தை தொடர்ந்து நடிகர் ரஜினிகாந்த் கூலி திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இதையடுத்து ஜெயிலர் படத்தின் இரண்டாம் பாகத்தில் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே ரஜினிகாந்த் தனது வாழ்க்கை குறித்து சுயசரிதை எழுத முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. பஸ் கண்டக்டராக வேலை செய்தது முதல் திரைப்பட துறைக்கு வந்தது உள்ளிட்டவை குறித்து ரஜினிகாந்த் எழுத திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது.